Welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பேர் வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்காக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வீடியோ எயிட் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எயிட்டில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பண்டைய கால தமிழகத்தில் சமூக பண்பாடு சங்க காலம், இதுதான் வந்து பார்க்க போகிறோம். இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து வரலாறுல தேர்ட் டேர்மில் லெசன் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. பனையோலைகளில் எழுதப்பட்டிருந்த தமிழ் செவ்வியல் இலக்கியங்களையும் பண்டைய கால தமிழ் நூல்களையும் மீட்டவர்கள் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர், தாமோதர பிள்ளை, உவே சாமிநாத ஐயர். இவங்க மூணு பேர் தான் வந்து மீட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிகும்பா கல்வெட்டு யாருடையது? யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா கலிங்க நாட்டு அரசன் காரவேலன். புகழூர் கல்வெட்டு எங்கு காணப்படுகிறது? புகழூர் கல்வெட்டு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூருக்கு அருகே. பதிமூன்றாம் பேராணை கல்வெட்டு யாருடையது? பதிமூன்றாம் பேராணையோட கல்வெட்டு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா அசோகர். மதுரைக்கு அருகே உள்ள கல்வெட்டுக்கள் யாவை? மாங்குளம், அழகர்மலை, கீழவளவு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகழ்வாய்வு நடைபெற்ற இடங்கள் யாவை? அகழ்வாய்வு நடைபெற்ற இடங்கள் பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர், அரிகமேடு, கொடுமணல், புகார், கொற்கை, அழகன்குளம், உறையூர். நெக்ஸ்ட்டு இலக்கிய சான்றுகளாக உள்ளவை. இலக்கிய சான்றுகள் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, பதினொன்று கீழ்கணக்கு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. அயல் நாட்டவர் குறிப்புகள் பார்த்தீங்கன்னா எரித்ரியா கடலின் பெரிப்ளஸ், பிளினியின் இயற்கை வரலாறு, தலாமியின் புவியியல், மெகஸ்தானிஸ் இண்டிகா, ராஜவழி, மகாவம்சம், தீபவம்சம். நெக்ஸ்ட் பாருங்க, சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர்தரத்தை சுட்டிக்காட்டுவது தொல்காப்பியம். சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றை வந்து உயர்தரத்தை வந்து சுட்டிக்காட்டுவதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். சங்ககால அளவு பார்த்தீங்கன்னா கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை. சங்ககாலம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நூற்றாண்டு முதல் மூன்றாம் நூற்றாண்டு, கிமு டு கிபி வரை. நெக்ஸ்ட்டு சங்ககால தமிழகத்தின் புவியியல் பரப்பு. சங்ககால தமிழகத்தின் புவியியல் பரப்பு பார்த்தீங்கன்னா வடக்கே வேங்கடம் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை. வேங்கடம் பார்த்தீங்கன்னா திருப்பதி. சங்ககால பண்பாடுனா பெருங்கற்கால பண்பாடு.
தமிழ் மொழி லத்தீன் மொழியை விட பழமையானது என்ற கருத்தை கொண்டவர்? தமிழ் மொழி லத்தீன் மொழியை விட பழமையானது என்ற கருத்தை கொண்டவர் பார்த்தீங்கன்னா கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் ஜார்ஜெல் அர்ட். சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குகின்ற நூல் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. சேரர்களை பற்றி வந்து கூறும் நூல் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக இமயமலையில் இருந்து கற்களை கொண்டு வந்தவர் பார்த்தீங்கன்னா சேர அரசன் செங்குட்டுவன். கண்ணகிக்காக வந்து இமயத்திலிருந்து வந்து கற்களை வந்து எடுத்து வந்தார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேர அரசன் செங்குட்டுவன். பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் பார்த்தீங்கன்னா செங்குட்டுவன் தான். இளங்கோவடிகள் பார்த்தீங்கன்னா சேர செங்குட்டனின் தம்பி. தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்டவர் வந்து சேரல் இரும்பொறை. சேர அரசுகளின் சின்னம் பார்த்தீங்கன்னா வில்லும் அன்போ. எந்த பகுதி சோழ மண்டலம் என அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா காவேரி கழிமுக பகுதி. சோழ அரசர்களில் மிகவும் புகழ்பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரிவால் வல்லவன் அல்லது கரிகாலன். கரிகாலன் எந்த இடத்தில் சேரர், பாண்டியர் மற்றும் பதினோரு வேள்வியர்களின் கூட்டுப்படையை தோற்கடித்தார்? எங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில். கரிகாலன் பார்த்தீங்கன்னா சேரர், பாண்டியர் மற்றும் பதினோரு வேளிர்களின் கூட்டுப்படையை வந்து தோற்கடிச்சிருக்காரு. அது எங்கன்னா தஞ்சாவூர் தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில். சோழர்களின் துறைமுகம் பார்த்தீங்கன்னா புகார். கரிகாலன் ஆட்சி செய்த போது அங்கு நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை பற்றிய செய்திகளை கூறும் நூல் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலை எந்த வகை நூலாகும்? பட்டினப்பாலை பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கை சார்ந்த நூல். பாண்டியர் எந்த பகுதியை ஆட்சி செய்தனர்? இன்றைய தென் தமிழகம். நெடுஞ்செழியன் சேரர், சோழர், ஐந்து வேளியர்கள் ஆகியவற்றின் கூட்டுப்படையை எங்கு தோற்கடித்தார்? தலையலாங்கானம் என்னும் இடத்தில். நெடுஞ்செழியன் பார்த்தீங்கன்னா சேரர், சோழர், ஐந்து வேளிர்களின் கூட்டுப்படையை வந்து தலையலாங்கானம் என்னும் இடத்துல வந்து தோற்கடிச்சார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொற்கையின் தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியன். முத்துக்குளிப்புக்குள் புகழ்பெற்ற நாடு பாண்டிய நாடு. முத்துக்குளிக்கும் இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிய நாடு. பல வேத வேள்விகளை நடத்திய பாண்டிய அரசர் பார்த்தீங்கன்னா முதுகுடுமி பெருவழுதி.
முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள் பார்த்தீங்கன்னா நெடியோன், நன்மாறன், பெருவழுதி, நெடுஞ்செழியன். இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள். அரசுரிமை சின்னங்கள் யாவை பார்த்தீங்கன்னா செங்கோல், முரசு, வெண்கொற்ற கொடை. ஆய் என்னும் பெயரின் பழந்தமிழ் சொல் எது? ஆய் என்னும் சொல்லின் பழந்தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா ஆயர் என் ஆயர் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. பொருள் பார்த்தீங்கன்னா ஆநிரை மேய்ப்பவர். சங்க காலத்து ஆய் மன்னர்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்திரன், தீதையன், நன்னன். வேலியர்கள்னா வேளாளர். பண்டைய கால தமிழகத்தை ஆட்சி செய்த நிலவுடைமை பிரிவினர் பார்த்தீங்கன்னா வேலியர்கள். பண்டைய கால தமிழகத்தை ஆட்சி செய்த நிலவுடைமையாளர் பிரிவினர் பார்த்தீங்கன்னா வேலியர்கள். கடையேழு வள்ளல்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நல்லி. இவங்க தான் வந்து கடையேழு வள்ளல்கள். நெக்ஸ்ட்டு கிழார் என்பவர் கிராம தலைவர். கிழார்னா கிராம தலைவர். பட்டம் சூட்டப்படும் விழா என்னவென்று அழைக்கப்படும் பார்த்தீங்கன்னா அரசு கட்டிலேறுதல் அல்லது முடிசூட்டு விழா அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. பட்டத்து இளவரசர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் பார்த்தீங்கன்னா பட்டத்து இளவரசர் வந்து கோமகன் சொல்லி அழைச்சிருக்காங்க. அவருக்கு இளையோர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா இளங்கோ, இளஞ்செழியன், இளஞ்சேரல்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. வருவாயின் முக்கிய ஆதாரம் பார்த்தீங்கன்னா நிலவரி. நிலவரியை தவிர அரசு வசூலித்தவை யாவை? சுங்கவரி, கப்பம், தண்டம். நிலவரியை தவிர வந்து வேற என்ன வந்து வசூல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுங்கவரி, கப்பம், தண்டம். அரசர்கள் செய்த ஐந்து வித கடமைகள் யாவைன்னு பார்த்தீங்கன்னா கல்வி கற்பதை ஊக்குவிப்பது, கல்வி கற்பதை ஊக்குவிப்பது, சடங்குகளை நடத்துவது, பரிசுகள் வழங்குவது, மக்களை பாதுகாப்பது, குற்றவாளிகளை தண்டிப்பது. இதுதான் வந்து அரசர்கள் செய்த ஐந்து வித கடமைகள். அரசருக்கு நிர்வாகத்தில் உதவிய குழுக்கள் யாவைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்குழு, அது எண் பேராயம். ஐம்பெருங்குழுனா ஐந்து உறுப்பினர்களை கொண்ட குழு, எண் பேராயம்னா எட்டு உறுப்பினர்களை கொண்ட குழு. படைத்தலைவர் என்னவென்று அழைக்கப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா தானை தலைவன்.
தோமாரம் என்பதுனா சற்று தொலைவில் இருந்து எதிரியின் மீது ஏவுகணையை போன்று வீசப்படுவதாகும். தோமாரனா சற்று தொலைவில் இருந்து எதிரியின் மீது ஏவுகணை போல வந்து வீசப்படுவது தான் வந்து தோமாரம். ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த இடம் என்னவென்று அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா படைக்கொட்டில். எது கடவுளாகவே கருதி வணங்கப்பட்டது? எது வந்து கடவுளாக கருதி வணங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா போர் முரசு. இறுதியான மேல்முறையீட்டு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா சட்டமும் நீதியும் அரசர் ஆவார். ஒட்டுமொத்த ஆட்சி பகுதியையும் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டலம். ஒட்டுமொத்த ஆட்சி பகுதியும் வந்து மண்டலம் சொல்லி அழைச்சிருக்காங்க. மண்டலங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நாடுகள். மண்டலத்தை வந்து நாடுகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. கடற்கரையோர நகரங்களுக்கு என்னவென்று பெயர்னு பார்த்தீங்கன்னா பட்டினம். துறைமுகங்களை குறிக்கும் பொதுவான சொல் புகார். சங்ககால சமூகம் நிலம் எத்தனை திணைகளாக பிரிக்கப்பட்டிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. எத்தனை பெண் பார்ப்பவர்கள் அரிய நூல்களை கொடுத்து சென்றனர் பார்த்தீங்கன்னா நாற்பது. சங்ககால பெண் புலவர்களுள் சிறந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், ஆதிமந்தியார், பொன்முடியார். முதன்மை கடவுள் பார்த்தீங்கன்னா முருகன். வர்ணாசிரம முறை என்றால் பார்த்தீங்கன்னா தொழிலை அடிப்படையாக கொண்டது. யார் இசையின் ஏழு சுரங்கள் குறித்து பெரும்புலமை பெற்றிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கரிகாலன். ஏழிசை வல்லவன் சொல்லியும் அழைச்சிருக்காங்க. இயற்கை வரலாறு என்னும் நூலை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா ரோம் நாட்டைச் சேர்ந்த பிளினி. பிளினி இந்தியாவின் முதல் பேரங்காடி எதை குறிக்கிறார்னு பார்த்தீங்கன்னா முசிறி. கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பாப்ரஸ் ஒப்பந்த பத்திரம் எங்கு உள்ளது பார்த்தீங்கன்னா வியனாவில் உள்ள அருங்காட்சியகத்தில் உள்ளது. எந்த நூற்றாண்டில் தனது சரிவை சந்தித்தது? கிபி மூன்றாம் நூற்றாண்டின் இறுதி. சங்க காலத்தை தொடர்ந்து வந்தவர்கள் பார்த்தீங்கன்னா களப்பியர்கள். இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவோட ஒன்லைனர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியுமா அடுத்து சில ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் இது வரைக்கும் எக்ஸாம்பிள் கேட்டிருப்பாங்களே அது மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். பாக்ஸ் கொஷின் மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் முக்கியமான வந்து எல்லாம் கேட்டிருப்பாங்க எக்ஸாம் டைமில், எல்லாம் வந்து முக்கியமாக இருக்கும், அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு வரலாம். ஆறுமுக நாவலர், தாமோதர பிள்ளை, உ வே சாமிநாத ஐயர் ஆகியோர் அரும்பாடுபட்டு பனையோலைகளில் எழுதப்பட்டிருந்த தமிழ் செவ்வியல் இலக்கியங்களையும் பண்டைய கால தமிழ் நூல்களையும் மீட்டு வெளியிடுவதில் பல ஆண்டுகளை செலவிட்டனர். நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். தொல்காப்பியம் ஒரு தமிழ் இலக்கண நூலாகும். தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கண நூலாகும். அது சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர்ந்த உயர் தரத்தை சுட்டிக்காட்டுகிறது. உயர் தரத்தை வந்து சுட்டிக்காட்டுகிறது.
கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் ஜார்ஜ் எல் அர்ட் தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவிற்கு பழமையானது என்னும் கருத்தை கொண்டுள்ளார். ஏனைய மொழிகளின் செல்வாக்கிற்கு உட்படாமல் முற்றிலும் சுதந்திரமாக ஒரு மரபாக அது உருப்பெறும் உருப்பெற்று எழுந்துள்ளது என்று அவர் கூறுகிறார். நெக்ஸ்ட் வந்து கல்லணை பாருங்கள். இது இது கற்களால் கட்டப்பட்டதாகும். பாசனத்திற்காக தடுப்பணை கழிமுக வழியாக கழிமுக வழியாக நீரை திருப்பிவிடுவதற்காகவும் காவேரி ஆற்றின் குறுக்கே இவ்வ காவேரி ஆறின் குறுக்கே இவ்வணை கட்டப்பட்டது. அறுபத்தொன்பதாயிரம் ஏக்கர் நில அறுபத்தொன்பதாயிரம் ஏக்கர் நிலத்திற்கு அது நீர் பாசன வசதியாக இருந்தது. எவ்வளோ ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்பதாயிரம். முக்கியத்துவம் வாய்ந்த சோழ அரசர்கள் பார்த்தீங்கன்னா இளஞ்சேட் சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கணான், கிள்ளி வளவன், பெருநர் நற்கிள்ளி. நெக்ஸ்ட்டு முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள் பார்த்தீங்கன்னா நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன். இவங்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள். சங்ககால பெண் புலவர்கள் பார்த்தீங்கன்னா ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கைப்பாட்டினார், ஆதிமந் ஆதிமந்தியார், பொன்முடியார். வீரக்கல் இல்லைன்னா நடுக்கல்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பண்டைய கால பண்டைய கால தமிழர்கள் போர்க்களத்தில் மரணமுற்ற மரணமுற்ற வீரர்கள் மேல் பெரும் மரியாதையை கொண்டிருந்தனர். போரில் மரணமடைந்த வீரர்களின் நினைவாக போற்றுவதற்காக நடுக்கல்கள் நடப்பட்டன. முக்கிய துறைமுகங்கள் பார்த்தீங்கன்னா முசிறி, தொண்டி, கொற்கை. முக்கிய ஏற்றுமதி முக்கிய ஏற்றுமதி பொருட்கள் பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகு, முத்துக்கள், தந்தம், பட்டு, நறுமணப் பொருட்கள், வைரம், குங்குமப்பூ, விலை மதிப்பு மிக்க கற்கள், சந்தனக்கட்டை. நெக்ஸ்ட்டு முக்கிய இறக்குமதி பொருட்கள் பார்த்தீங்கன்னா புஷ்பகரம், தகரம், கண்ணாடி, குதிரைகள். மூவேந்தர்கள் சூட்டிக் கொள்ளப்படும் பட்டங்கள் பார்த்தீங்கன்னா சேரர் ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. இதெல்லாம் வந்து சேரர்கள். சோழர்கள் பார்த்தீங்கன்னா சென்னி, செம்பியன், கிள்ளி வளவன். பாண்டியர்கள் பார்த்தீங்கன்னா மாறான், வழுதி, செழியன், தென்னர். இதெல்லாம் வந்து சேர சோழர் பாண்டியர்கள் சூட்டி சேர சோழ பாண்டியர்கள் வந்து சூட்டிக்கொள்ளும் பட்ட பெயர்கள். மூவேந்தர்கள் பாருங்கள், சேரர், சோழர், பாண்டியர். மலை ப மாலை பார்த்தீங்கன்னா சேரரோட மாலை பனம்பூ மாலை, சோழர்களோட மாலை வந்து அத்திப்பூ மாலை, பாண்டியர்கள்னா வேப்பம்பூ மாலை. அதே சேரரோட துறைமுகம் பார்த்தீங்கன்னா முசிறி, தொண்டி, சோழர்கள்னா புகார், பாண்டியர்னா கொற்கை.
சேரரோட தலைநகரம் வந்து வஞ்சி கரூர். சோழர்னா உறையூர் புகார், பாண்டியர்னா மதுரை. சின்னம் பாருங்கள், சேரர்னா வில்லு அன்பு, சோழர்னா புலி, பாண்டியர்னா இரண்டு மீன்கள். திணை பாருங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லி அஞ்சு வகையான திணை இருக்குது. அதில் வந்து குறிஞ்சியோட நிலம் பார்த்தீங்கன்னா மலையும் மலையும் சார்ந்த இடம், முல்லைனா காடும் காடும் சார்ந்த இடம், மருதம்னா வயலும் வயலும் சார்ந்த இடம், நெய்தல்னா கடலும் கடலும் சார்ந்த இடம், பாலைனா வறண்ட நிலம். அதே குறிஞ்சியோட தொழில் பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதல், முல்லையோட முல்லையோட தொழில் பார்த்தீங்கன்னா ஆநிரை மேய்த்தல், மருதம்னா வேளாண்மை, நெய்தல்னா மீன் பிடித்தல், உப்பு உற்பத்தி, பாலைனா வீர செயல்கள். மக்கள் பார்த்தீங்கன்னா குறிஞ்சியோட மக்கள் குறவர் குறத்தியர், முல்லைனா ஆயர் ஆட்சியர், மருதம்னா உழவன் உழத்தியர், நெய்தல்னா பர பரதவர் நூலதியர், பாலைனா மறவர் மறத்தியர். அதே குறிஞ்சியோட கடவுள் பார்த்தீங்கன்னா முருகன், முல்லையோட கடவுள் மாயோன், மருதத்தோட கடவுள் வந்து இந்திரன், நெய்தல்னா வருணன், பாலைனா கொற்க கொற்றவை. இதோட பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கொஷின் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து புக் பேக் கொஷின் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் அதில் தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். கீழ்காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர். பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் டேஸ் ஆவார்னு பார்த்தீங்கன்னா களப்பியர்கள். சங்ககால நிர்வாக முறையில் மிக சிறிய நிர்வாக அமைப்பு பார்த்தீங்கன்னா ஊர். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் பார்த்தீங்கன்னா குறிஞ்சினா வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். நெக்ஸ்ட் வந்து கூற்று காரணம் தான். இது எப்பவுமே வந்து கூற்று காரணம் வந்து எல்லா எக்ஸாம்லையுமே வந்து இப்போலாம் கேட்டு வராங்க. கூற்று காரணத்தையும் வந்து பார்த்துட்டு வாங்க. டேரெக்டாக வந்து புக் பேக்கில் இருக்கிறதே கேட்கலாம். ஏன்னா புக் பேக்லேயே வந்து ஃபைவ் கொஷின்ஸ் வரைக்கும் கூற்று காரணம் வந்து கேட்குறாங்க ஒவ்வொரு லெசனுக்கும். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், அதில் கூற்று புலவர்களின் குழுமம் சங்கம் என அறியப்பட்டது. சரி. காரணம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆனால் வந்து கூற்று வந்து காரணத்துக்கான சரியான விளக்கம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து இரண்டாவது கூற்று பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானது உண்மையானவை அல்ல? கரிகாலன் தலைக்காணலாம் போரில் வெற்றி பெற்றான். இது வந்து தவறு தான். பதிற்று பத்து சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குகிறது. இது வந்து சரி.
சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன. இது வந்து தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் மூன்றும் தான். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டும் தேர்ட் தான் வந்து தவறாக இருக்குது. இங்கே வந்து உண்மை அல் உண்மையானவை அல்ல தான் கேட்டிருக்காங்க. இது வந்து உண்மையானவை அல்லன்னு தான் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் பாருங்கள். பண்டைய கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் இவற்றை இவ்வாறு அமைந்திருக்கும். எப்படி அமைஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஊர், கூற்றம், நாடு, மண்டலம் சொல்லி பிரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் வந்து பாருங்கள். அரச வம்சங்களையும் அரச முத்திரைகளையும் பொறுத்துக. அரச வம்சம் பார்த்தீங்கன்னா சேரர், முத்திரை பார்த்தீங்கன்னா வில் அம்பு, சோழர்னா புலி, பாண்டியர்னா இரண்டு மீன்கள். Answer A. Next வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு வாங்க. வெண்ணி போ வெண்ணி போரில் வெற்றி பெற்றவர் பார்த்தீங்கன்னா கரிகாலன். சங்க காலத்து மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். காவேரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கரிகாலன் கட்டினார். படைத்தலைவர் பார்த்தீங்கன்னா தானை தலைவன் என்று அழைக்கப்பட்டார். இதுவும் சரிதான். நிலவரி பார்த்தீங்கன்னா இறை என அழைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து சரியாக தவறா பாருங்கள். சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் இருளர் என அழைக்கப்பட்டார். இது தவறு. செகண்ட் ஒன் பாருங்கள். சாதி முறை சங்க காலத்தில் வளர்ச்சி பெற்றது. இதுவும் தவறு. தேர்ட் ஒன், கிளார் என்பவர் கிராமத்தின் தலைவர் ஆவார். இது வந்து சரி. கிளார்னா கிராமத்தின் தலைவர். ஃபோர்த் ஒன் பாருங்கள். புகார் என்பது நகர்களின் பொதுவான பெயராகும். இது வந்து தவறு. ஃபிஃப்த் ஒன், கடற்கரை பகுதிகள் மருதம் என அழைக்கப்பட்டது. இதுவும் தவறு. நெக்ஸ்ட் வந்து பொறுத்துக்க பாருங்கள். தென்னர், தென்னர்னா பாண்டியர், வானவர் சேரர், சென்னி, சென்னினா சோழர், அதிய அதியமான், அதியமானா வேளிர். இப்போ வந்து இதோட பார்த்தீங்கன்னா book back, box question, important கொஷின்ஸாக அடுத்து ஒன்லைன் பேஸாக வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்துருக்கோம். இப்போ உங்களுக்கான கேள்வி வந்து ஆன்சர் வந்து எல்லா கொஷினுக்கும் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிங்கன்னா தான் வந்து நம்ம வீடியோக்கு வந்து இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷின், கீழ்கண்டவர்களுள் பனையோலைகளில் எழுதப்பட்டிருந்த தமிழ் செவ்வியல் இலக்கியங்களையும் பண்டைய கால தமிழ் இலக்கிய நூல்களையும் மீட்டு வெளியிட்டவர் யார்? செகண்ட் கொஸ்டின், சங்க காலம் குறித்த கூற்றுகளில் தவறானவை தேர்ந்தெடு.
தேர்ட் ஒன், டேஸ் தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய மற்றும் வடக்கு திருவிதாங்கூர், கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம் ஆகியவற்றை ஆண்டவர். கொஷின் நம்பர் ஃபோர், தமது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட சேரரசர். கொஷின் நம்பர் ஃபைவ், சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்கும் நூல். கொஷின் நம்பர் சிக்ஸ், சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர்தரத்தை சுட்டிக்காட்டும் தமிழ் இலக்கண நூல். கொஷின் நம்பர் செவன், தன்னை எதிர்த்த சேரர், பாண்டியர் மற்றும் அவர்களின் அவர்களை ஆதரித்த பதினோரு வேளியர் தலைவர்களின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற்கடித்தவர் யார்? கொஷின் நம்பர் எயிட், கரிகாலன் ஆட்சியின் போது புகார் துறைமுகத்தில் நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை பற்றி விரிவான செய்திகளை வழங்கும் நூல். கொஷின் நம்பர் நைன், கல்லணை கட்டப்பட்ட போது டேஸ் ஏக்கர் நிலத்திற்கு அவர் நீர்ப்பாசன வசதியை வழங்கினார். கொஷின் நம்பர் டென், கீழ்கண்டவர்களுள் சோழ அரசர் அல்லாதவர் யார்? நண்பர்களே, இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் ஒன்பதில் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம telegram சேனல் join பண்ணலாம். நம்ம நம்ம telegram channel join பண்ணலாம். நம்ம telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ பிசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். நோட்ஸ் அந்த பிசி டெஸ்ட் பேட்ச்சில் வந்து ஒரு ஃபுல் நோட்ஸ், பிசிக்கு தேவையான ஃபுல் நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸாக நம்ம telegram channel வந்து கொடுத்துருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் தேர்வோட ஷெடியூல் வந்து ப்ரொவைட் பண்ணல. அப்போ வந்து தேர்வோட ஷெடியூல் வந்து ப்ரொவைட் பண்ணக்குள்ளே வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கொடுத்துருக்க ப்ரைஸ்லேயே வந்து ஜாயின் பண்ண பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம telegram சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். விசிட் பண்ணி பாருங்கள்.